2023ஆம் ஆண்டு நாசா ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டில் விண்வெளிக்கு ஒரு அதிநவீனமான ஸ்பேஸ் கிராஃப்டை விண்வெளிக்கு அனுப்புகிறது. அது சரியாக விண்வெளியில் சைக்கி என்று சொல்லப்படும் மெட்டல் ரிச் ஆஸ்ட்ராய்டு, இதோ இது போன்ற ஒரு விண்கல்லை நோக்கிதான், அதாவது உலோகத்தால் ஆன ஒரு விண்கல்லை நோக்கிதான் இதன் பயணம் ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட பூமியிலிருந்து 30 கோடி முதல் 38 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த மெட்டல் ஆஸ்ட்ராய்டு. இதோ சரியாக இந்த திசையில்தான் அந்த ஆஸ்ட்ராய்டு இருக்கின்றது. வாங்க அந்த ஆஸ்ட்ராய்டை நெருக்கமாக நெருங்கி சென்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். வரும் 30ஆம் தேதி ஆகஸ்ட் 30 சாட்டர்டே நம்ம ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்களையும் கிரகங்கள், நம்ம பூமியின் நிலா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நைட் ஸ்கை ஸ்டார் கேசிங்கில் நாம் ஜவ்வாது மலையிலிருந்து பார்க்க போகிறோம். இது 19வது தடவையாக இந்த நிகழ்ச்சி அங்கே நடக்க போகுது. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணுமா? அப்போ உடனே வாங்க. உங்களுக்கான 3 டைம்ஸ் ஃபுட்டு, ஸ்டேயிங் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரா ரிசார்ட் அண்டு சன்சாரல் ஃபார்ம் கேம்பிங்கில் இருந்து நாம் ஸ்டார் கேசிங் பண்ண போகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப லிமிட்டடான சீட்ஸ் தான் இருக்குது. உடனே கலந்துக்கோங்க. Tent stay, camp fire, astronomy activities, astro photography, இப்படி நிறைய ஆக்டிவிட்டீஸ் அங்கே நடக்க போகுது. உடனே கலந்துக்குங்க. இதோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. நன்றி. ஒரு வழியாக நாம் 300 மில்லியன், அதாவது 30 கோடி கிலோமீட்டர் தூரத்துக்கு பூமியை விட்டு தாண்டி வந்துட்டோம். அப்போது அந்த ஆஸ்ட்ராய்டு எங்கே இருக்கு? இதோ இங்கே இருக்கு பாருங்க. இதுதான் அந்த மெட்டல் ஆஸ்ட்ராய்டு. இது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இமேஜ் ஒரு ரியல் இமேஜ், உண்மையாக எடுக்கப்பட்ட படம் கிடையாது. அதாவது சைக்கி ஸ்பேஸ் கிராஃப்ட் நம்ம பூமியிலிருந்து 30 கோடி கிலோமீட்டர் தூரம் டிராவல் பண்ணி அந்த ஆஸ்ட்ராய்டுக்கு மிகவும் நெருக்கமாக, அதாவது வெறும் 75 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மட்டுமே இடைவெளி விட்டு அந்த ஆஸ்ட்ராய்டை நெருங்கும் போது ஒரு அற்புதமான படம் எடுக்க போகுது. அந்த படம் இது போல தான் இருக்கும். இந்த படத்தை MIT students ALMA ALMA radio டெலஸ்கோப்பை அதனுடைய டேட்டாக்களை எல்லாம் சேகரித்து தான் அந்த டேட்டாவை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு இமேஜ் தான். இந்த சைக்கி ஸ்பேஸ் கிராஃப்டோடைய மிஷின் ஸ்டாப்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் அந்த விண்கல்லை நோக்கி போகும்போது அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் இருக்கக்கூடிய கேமரா கேலிபிரேஷன் டெஸ்ட் எடுக்கும்பொழுது நம்ம பூமியை நோக்கி படம் பிடிக்க ஒரு கட்டளை கமாண்ட்ஸ் கொடுக்கப்பட்டது. அதுக்கு இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் ரெஸ்பான்ஸ் பண்ணி அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் இருக்கக்கூடிய அதிநவீன கேமரா கிட்டத்தட்ட பூமியை விட்டு 30 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும்போது நம்ம பூமியையும் நம்ம நிலாவையும் ஒரு படம் எடுத்தது. இதோ பாருங்க, இதுதான் நம்ம பூமி, அது பக்கத்தில் இருக்கிறது நிலா.
அதுக்கும் பக்கத்துல சில நட்சத்திரங்கள் இருக்கிறதையும் நாம பார்க்கலாம். வெறும் 30 கோடி கிலோமீட்டர் தூரம் தள்ளி வரும்பொழுது நம்ம பூமியுடைய சைஸ் எவ்வளவு குட்டியா ஒரு நட்சத்திரம் போல தெரிகிறது பாருங்க. அப்போ நட்சத்திரங்கள் போல சில ஒளியாண்டு தூரம் தள்ளி போயிட்டு நம்ம பூமியை பார்த்தா பூமி தெரியுமானால் கண்டிப்பா தெரியாது. ஏன்னா நம்ம சூரியனே, அதாவது நம்ம பூமியை விட 13 லட்சம் மடங்கு பெரிய நம்ம சூரியனே ஒரு சின்ன நட்சத்திரம் போல தான் தெரியும் சில ஒளியாண்டு தூரம் தள்ளி போகும்போது. அப்படி இருக்கும்போது நம்ம சிறிய பூமி எப்படி அந்த டிஸ்டன்ஸ்ல இருந்து தெரியும்? நிச்சயமா தெரியாது இல்லையா? 140 கோடி கிலோமீட்டர் தூரத்திலிருந்து சனி கிரகத்தை ஆர்பிட் செய்யும் போது கெசினி ஸ்பேஸ் கிராஃப்ட் எடுத்த படம் தான் இது. இதுல நம்ம பூமி எப்படி தெரியுது பாருங்க. அதை தாண்டி சுமார் 600 கோடி கிலோமீட்டர் கிட்டத்தட்ட புளூட்டோ எல்லாம் தாண்டி அங்க இருந்து வாயேஜர் ஸ்பேஸ் கிராஃப்ட் நம்ம பூமியை நோக்கி ஒரு படம் எடுத்துச்சு. அதுல சூரியனுடைய ஒளிக்கற்றையில் நம்ம பூமி எவ்வளோ குட்டியா ஒரு சின்ன மணல் துகள் போல தெரிகிறது பாருங்க. இந்த தூரத்தையெல்லாம் தாண்டி போக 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 அங்கிருந்து நம்ம பூமியை பார்த்தா தெரிய வாய்ப்பே குறைவுதான். ஆனா அங்கிருந்து எல்லாம் பார்க்கும்போது நம்ம பூமி ஒன்று தான் தெரியுது. அந்த பூமிக்குள்ள இருக்கிற எல்லாருமே நாம ஒற்றுமையா தான் தெரிகிறோம் அங்கிருந்து பார்க்கும்போது. ஆனா பூமிக்குள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது நமக்குள்ள எவ்வளவு வேற்றுமைகள் இருக்குன்னு. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.